பண்டைய காலத்திலே உலகத்தையே காப்பவன் ஆஞ்சநேயர். ஆனால் உலகத்துல ஒரே ஒரு கோயில்ல தான் அவரை பொன் சங்கிலியால கட்டி வச்சிருக்கிறாங்கன்னு சொன்னா நம்புவீங்களா? ராவணனால கூட கட்ட முடியாத அந்த மகா பராக்கிரமியை யாரு கட்டினாங்க? ஏன் கட்டினாங்க? பூரி ஜெகநாதர் கோவில் கடற்கரையை முத்தமிடும் காற்றும் அலைகளும் எப்போதுமே ஓயாமல் வரும் சுனாமி அச்சமும் நிறைந்த ஊர். அந்த ஊரை காப்பாத்தணும்னு பெருமாளே ஒரு தீர்மானம் எடுக்கிறார். இந்த ஊருக்கு அமைதி வேண்டும்னா அந்த அமைதியையே உடலோட கொண்டு வர்றவன் வரணும் அப்படின்னு ஆஞ்சநேயரையே அழைச்சு இந்த ஊரை காத்திடும் பொறுப்பு அவருக்கே கொடுக்கிறாரு. ஆஞ்சநேயர் இருந்தாலே பூரி ஊரே அமர்ந்து போயிடும். அலைகள் சாந்தம், காற்று மெதுவா, கடற்கரை அமைதியா. ஆனா பிரச்சனை எங்கன்னா, ஆஞ்சநேயர் ராமநாமத்துக்கு அடிமை. உலகத்துல எங்க ராமருக்கு பூஜை நடக்குதுன்னா அந்த திசையிலே அவர்கள் பறக்கிற வேகம் சுனாமியோட வேகத்தையும் தாண்டிருச்சு. பூரியில் ஒரு நிமிஷம் அமைதி, உடனே ராமர் கோயிலில் துளசி வாசனை வந்தாலே அவர் அங்க போயிடுவார். அவர் ஒரு நொடிக்கு கூட பூரியை விட்டு பிரிந்துட்டாரா, அடுத்த அலை நேரடியாக ஊரையே விழுங்கிடும். இதனால ஜெகநாதர் மனசு கணக்கிறது. உன்னை யாராலையுமே தடுக்க முடியாது ஹனுமானே, அதனால கடமைக்காக தான் உன்னை தடுக்கும் வல்லமை நானே உருவாக்குறேன் என்று பெருமாளே பொன் போலான சங்கிலியை கையில் எடுத்து ஒளிரும் புனித ஒளியோட ஆஞ்சநேயரின் கரத்துக்கு கட்டுகிறார்கள். இது தண்டனை அல்ல, கடமைக்கான கட்டுப்பாடு. ஆஞ்சநேயர் அங்க தங்கி இருப்பவரை இந்த நிலத்தையும் இந்த மக்களையும் எந்த அலைக்கும் எட்ட முடியாது. அந்த தினத்திலிருந்து பூரி ஜெகநாதர் கோயிலின் அருகில் இருக்கும் ஆஞ்சநேயர் சன்னதியில் நீங்கள் காண்பீங்க உலகத்தின் மிக வலிமையான வீரனை பொன் சங்கிலியால கட்டியிருப்பதை. அது கட்டுப்படுத்தலுக்காக இல்லை, பாதுகாப்புக்காக. கடமைக்கு பொன் சங்கிலி, பக்திக்கு பொன் அடையாளம். பூரியை காத்தவன் இன்று கூட அங்கே நின்று கொண்டுதான் இருக்கிறார்.